Mahendra Singh Dhoni எளிய மனிதர்களின் வெற்றி கதை அசாத்தியமானது, ஏகப்பட்ட வலிகள் நிறைந்தது. அந்த வகையில் கிரிக்கெட் என்றால் என்னவென்று கூட அறியாத ஒரு சிறுவன் பின்னாளில் கிரிக்கெட் புத்தகத்தில் கூட இல்லாத ஷாட்களை ஆடி உலகையே பிரமிக்கச் செய்தான். பல ஜாம்பவான்களால் சாதிக்க முடியாததையும் தனது அசாத்திய திறமையால் தன் வசப்படுத்தினான். இன்று சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றை எழுதும்போது அந்த நபரின் பெயரை குறிப்பிடாமல் இருந்தால் அது ஒரு குறையான வரலாறு அல்லது பிழையான வரலாறு. இத்தனை புகழ்மொழிக்கும் சொந்தக்காரர் மகேந்திர சிங் தோனி. ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் ஜூலை ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பிறந்த தல தோனி பல்வேறு தடைகளை தாண்டி இந்திய அணியில் வாய்ப்பு பெற்ற தோனிக்கு தொடக்கத்தில் பல தடுமாற்றங்கள் இருந்தாலும் பின்னர் தன் இடத்தை கெட்டியாக பிடித்து கொண்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் வரலாற்றில் அது ஒரு கொந்தளிப்பான காலம். அப்படி ஒரு துரதிருஷ்டமான காலத்தை சந்திப்போம் என்று சச்சினோ கங்குலியோ டிராவிட்டோ நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டார்கள். ஆம், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி முதல் சுற்றிலே படுதோல்வி அடைந்து வெளியேறியதுதான் இத்தனை கொந்தளிப்புக்கும் காரணம். சச்சின், சேவாக், கங்குலி, டிராவிட், கும்ப்ளே இத்தனை லெஜண்டுகளை கொண்ட இந்திய அணிதான் ஒரு மோசமான தோல்வியை சந்தித்து இத்தனைக்கும் இரண்டாயிரத்தி மூணு உலகக்கோப்பையில் வீறுநடை போட்டு இறுதிப் போட்டி வரை சென்ற அணி அடுத்த உலகக்கோப்பையிலே இப்படி ஒரு நிலைக்கு சரிந்து போனது. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக தோல்வியை தழுவிய போதே இந்திய ரசிகர்கள் வீரர்களின் வீடுகளுக்கு முன்பு போராட்டங்களை நடத்தி தங்களது கோபங்களை வெளிப்படுத்தினார்கள். உலகக்கோப்பை நடைபெற்ற மேற்கிந்திய தீவுகளிலிருந்து தாயகம் திரும்பிய இந்திய வீரர்களுக்கு சொந்த நாட்டில் அச்சுறுத்தலான சூழல் நிலவியது. விமான நிலையத்திலிருந்து மீடியாக்களை தவிர்த்து மறைந்து ஒளிந்து ஓடிய தருணம் அது. கேப்டன் டிராவிட் உள்ளிட்ட பல வீரர்களின் உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. இந்திய ரசிகர்கள் எந்த அளவிற்கு வெற்றியை ரசிப்பார்களோ அதே அளவிற்கு மோசமான தோல்விகளுக்கு கடுமையான எதிர்வினைகளையும் ஆற்றுவார்கள். அந்த மோசமான தோல்வி இந்திய அணிக்கு மின்னல் வேகத்தில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பல வீரர்களை கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற வைத்துவிட்டது. நாம் ஏன் இத்தனை விரிவாக இந்த நெருக்கடி குறித்தும் மிக மோசமான சூழல் குறித்தும் கவனிக்க வேண்டியிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. வரலாற்றில் மிக பெரிய ஆளுமைகள் தங்களது தொடக்கத்தை ஒரு நெருக்கடியான சூழலில் இருந்துதான் ஆரம்பித்து இருப்பார்கள். இந்திய அணியின் நினைத்து பார்க்க முடியாத அந்த நெருக்கடிதான் மகேந்திர சிங் தோனி என்னும் மிகச்சிறந்த ஆளுமையை இந்தியாவுக்கு கொடுத்தது.
இரண்டாயிரத்தி ஏழு ஒருநாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு கேப்டன்சி பொறுப்புக்கான மாற்றம் அரங்கேறியே ஆக வேண்டிய நிலை. ஆனால் அடுத்த கேப்டன் யார்? சச்சின் தயாராக இல்லை. டிராவிட் மீது விமர்சனங்கள். சேவாக்கும் தயாராக இல்லை. அணியில் இருந்த அனுபவம் வாய்ந்த வீரர் யுவராஜ் சிங் தான். ஒருநாள் உலகக்கோப்பை நடந்த அதே வருடத்தில் இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடர் வந்தது. இந்திய அணியை வழிநடத்தும் பொறுப்பை யாரிடம் வழங்குவது என்ற விவாதம் நடந்து கொண்டிருந்தது. யாருமே எதிர்பாராத விதமாக தோனியின் வசம் இந்திய அணியின் கேப்டன்சி கொண்டு வந்தார்கள். அங்கிருந்துதான் தோனியின் கேப்டன்சி பயணம் தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஏழு ஒருநாள் உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு இந்திய அணி சந்தித்த நெருக்கடி சூழல் புரிந்தவர்களுக்குத்தான் தோனிக்கு அந்த தருணத்தில் இருந்த அழுத்தத்தை புரிந்து கொள்ள முடியும். தோனி தலைமை பொறுப்பு ஏற்கவிருந்த ஸ்காட்லாந்துக்கு எதிரான முதல் போட்டியே மழையால் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மிகப்பெரிய ஆளுமைகள் பலருக்கு இப்படியான முதல் தருணங்கள் நடைபெற்றிருப்பது உண்மையே. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில்தான் முதன் முதலாக கேப்டனாக களமிறங்கினார் தோனி. அந்த போட்டியும் டையில் முடிந்தது. பின்னர் இந்திய அணி பவுல் அவுட் முறையில் வெற்றி பெற்றது. தோனியின் வெற்றி பயணம் தொடங்கியது அங்கிருந்துதான். இரண்டாயிரத்தி ஏழில் படுதோல்வி அடைந்த இந்திய அணியின் கைகளில் இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை நான்கே வருடங்களில் இந்திய அணியின் வரலாறு மாற்றி எழுதப்பட்டது. ஆம், தோனியின் தலைமையில் அத்தனை வேகமாக வீரநடை போட்டது இந்திய அணி. தோனியை ஒரு வீரராக கண்டெடுத்தது, அவரை சரியான நேரத்தில் களமிறக்கி அவருக்குள் இருந்த திறமையை வெளிக்கொண்டு வந்த பெருமை சௌரவ் கங்குலியே சாரும். ஆனால் கேப்டன்சியை பொறுத்தவரை நெருக்கடியான சூழலில் இந்திய அணி தனக்கான ஒரு தலைவனாக தோனியை எடுத்துக்கொண்டது. தோனி என்ற சிறந்த கேப்டன் உருவாவதற்கு இந்திய அணி சந்தித்திருந்த அந்த தருணம் மிக முக்கியமான பங்காற்றியது என்பது நிதர்சனமான உண்மை. அசாருதீனுக்கு பிறகு கங்குலி கேப்டனாக உருவானதற்கு இது போன்றதொரு நெருக்கடியான சூழல் இருந்ததை நாம் அனைவரும் அறிந்ததே. இரண்டாயிரத்தி ஏழு நெருக்கடியான காலம் குறித்து தோனியை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். பேட்டி ஒன்றில் தோனி இவ்வாறு கூறுகிறார். நாங்கள் உலகக்கோப்பை தொடரிலிருந்து வெளியேறி டெல்லி வந்து சேர்ந்தோம். அது கொந்தளிப்பான நேரம். விமான நிலையத்திலிருந்து போலீஸ் வேனுக்கு வரவேண்டியிருந்தது. மாலை நேரம் அது. அந்த போலீஸ் வேனில் சேவாக் பக்கத்தில் நான் அமர்ந்து இருந்தேன். ஒரு குறுகிய சாலையில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த வேன் சென்றது. அப்போது எங்களை மீடியா வாகனங்கள் சுற்றி வளைக்க முயன்றது. ஒரு கொலை குற்றவாளியைப் போல், தீவிரவாதிகளைப் போல் எங்களை உணர வைத்த தருணம் அது. அவர்கள் எங்களை பின்தொடர்ந்தார்கள். நாங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்தோம். ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் அங்கேயே அமர்ந்திருந்த பின்னர் நாங்கள் கார்களில் சென்றோம். அது என்னுடைய மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது.
என்னை ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக, ஒரு நல்ல மனிதனாக உருவாக்கியது அதுதான். இப்படித்தான் அதனை விவரித்தார் தோனி. இந்திய அணிக்கு என்ன தேவை என்பதை தோனி அந்த தருணத்தில் இருந்து புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் தோனி என்னும் மிகப்பெரிய ஆளுமையை இந்திய அணிக்கு உருவாக்கி கொடுத்தது. நெருக்கடிகளை முறியடித்து வெற்றிகளை சாதித்து காட்டுபவர்களே ஆளுமை மிக்க தலைவர்கள். அப்படி ஒரு ஆளுமை மிக்க கேப்டனாக தோனியும் நெருக்கடியிலிருந்து முளைத்தவரே. தற்போது முப்பத்தெட்டு வயதில் கூட தோனி இந்திய அணியால் தவிர்க்க முடியாத வீரராக திகழ்கிறார். இரண்டாயிரத்தி ஐந்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக தோனி முத்திரை பதிக்கும் விதமாக அமைந்த ஆட்டம் திருப்புமுனையாக அமைந்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் குவித்து அசத்தினார். தொடர்ந்து இந்திய அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்ற தோனி இந்திய டெஸ்ட் அணியை நம்பர் ஒன் இடத்திற்கு கொண்டு வந்தார். அதேபோல் ஒருநாள் தொடரிலும் இந்திய அணி சிறப்பாக முன்னேறியது. இரண்டாயிரத்தி ஏழில் நடந்த உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் கோப்பையை வென்று கொடுத்த தோனி இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்திய அணியை சரியாக வழிநடத்தியதோடு ஆல்ரவுண்டராக திகழ்ந்த யுவராஜ் சிங்கை தொடரில் பந்து வீச செய்து பல முக்கிய விக்கெட்டுகளை அள்ளி உலகக்கோப்பையை இரண்டாவது முறையாக இந்தியா வெல்ல காரணமாக அமைத்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் கோப்பையை வென்று ஐசிசி நடத்திய மூன்று வித முக்கிய தொடர்களிலும் கோப்பையை இந்தியாவிற்கு வென்று கொடுத்த கேப்டனாக மிளிர்ந்தார். இந்திய அணிக்கு சிறப்பாக செயல்பட்ட தோனி உள்ளூர் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கேப்டனாக செயல்பட்டு மூன்று முறை கோப்பையை வென்று அசத்தினார். தோனி கீப்பராக நின்றால் பேட்ஸ்மேன்கள் கிரீஸை தாண்டி செல்ல அஞ்சுவர். அவரின் கண்ணிமைக்கும் நொடியில் பேட்ஸ்மேனை ஸ்டெம்பிங் செய்து விக்கெட்டுகளை வீழ்த்துவது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலம். அதேபோல் பல ரன் அவுட்களை அவர் ஸ்டெம்பை பார்க்காமல் பந்தை சரியாக ஸ்டெம்பில் எறிந்து விக்கெட்டை கைப்பற்றிய செயல்களை முதன்முறையாக செய்து விக்கெட் கீப்பருக்கெல்லாம் குருவாக திகழ்ந்தார். ஜார்க்கண்ட் அரசாங்கம் பள்ளிகளில் பிள்ளைகளை சேர்க்க ஸ்கூல் செல்வோம் நாம் என்கிற விளம்பரத்தில் தோனியை நடிக்க கூப்பிட்ட பொழுது ஒரு ரூபாய் கூட பெற்றுக்கொள்ளாமல் இலவசமாக நடித்தார். தன் மனைவியின் பெயரால் சாக்ஷி அறக்கட்டளை உருவாக்கி எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆதரவற்ற பிள்ளைகள் ஆகியோருக்கு நிறைய உதவிகள் செய்து வருகிறார். தனது வாழ்க்கையிலும் கிரிக்கெட் விளையாட்டிலும் இந்திய மக்கள் மனதில் தனக்கென தனி முத்திரை பதித்து தல தோனி என்று மாறியிருக்கிறார் மகேந்திர சிங் தோனி. தோனியின் கிரிக்கெட் வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அவரின் வழி நடத்துவது போல வேறெந்த கேப்டனும் அணியை வழிநடத்தி இருக்க முடியாது என்றால் அது மிகையாகாது.